தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது பற்பல நாடுகளில் பலவிதமாக அருள் புரியும் விநாயகர்களை இங்கே நாம் சிந்திப்போம். கணபதி வழிபாடு என்பது தடங்கலை நீக்கி வெற்றி தருவதாகும் என்பதால் நாடு பூராவும் வணங்கப்படுவர். கடந்த இரு நூற்றாண்டுகளாக வெளிநாடுகளில் நம்மவர்கள் வேலை நிமித்தமாக செல்கிறார்கள். அவ்வாறு செல்லும் பொழுது எங்காயிலும் ஒரு சிறிய கணபதி கோவிலையாவது எழுப்பி வணங்குவர். அதற்கும் முன்பே அங்கெல்லாம் கணபதி வழிபாடு உண்டா என்பது குறித்து சிந்திப்போம். பௌத்த மதம் எங்கெல்லாம் பரவியுள்ளதோ அங்கெல்லாம் விநாயகர் வழிபாடு உள்ளது என்று காண்கிறோம். முற்கால கல்வெட்டுகள் கணபதி உருவ வழிபாட்டை குறிக்கின்றன. நேபாளத்தில் அசோகரின் பெண் சாருமதி கிபி பத்தாம் நூற்றாண்டில் விநாயகருக்கு கோவில் கட்டினாள். பௌத்தர்கள் விநாயகரை வெற்றி தருபவர், அதாவது சித்திதாத்தா என்று வணங்கி வாழ்ந்தனர். ஆப்கானிஸ்தானில் குப்தர்கள் காலத்தில் கிபி நான்கு மற்றும் ஐந்தாம் நூற்றாண்டில் விநாயகர் வழிபாடு பரவியது. பல இடங்களில் விநாயகர் உருவங்கள் வழிபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இப்போது இஸ்லாமிய நாடானாலும் சைவம், வைணவம், பௌத்தம் மூன்றும் குஷான வம்சத்து மக்களால் பின்பற்றப்பட்டன. மங்கோலியாவில் கிபி பதினாலாம் நூற்றாண்டில் புத்த மதம் பரவியது. அங்கும் கணபதி வழிபாடு இருக்கிறது. இலங்கையில் புத்த மதம் பரவியிருந்தாலும் கதிர்காமத்தில் கணபதி முருகன் வழிபாடு உள்ளது. பர்மாவில் குப்தர் காலத்திலேயே பௌத்த மதம் பரவியது. பதினொன்றாம் நூற்றாண்டிற்கு முன்னரே விநாயக வழிபாடு உள்ளது. திபெத், ஜாவா, இந்தோனேஷியா போன்ற இடங்களில் சிவனை போல் திரிசூலம் ஏந்திய கணபதி வழிபாடு உள்ளது. இத்தலத்தில் உள்ள விநாயகர் வடிவங்கள் வராகமிகிரர் பிருகத் சம்ஹிதையில் கூறியவாறு ஒத்துள்ளதாம். தாய்லாந்தில் பாங்காக் நகரில் விநாயகர் சிலை வழிபாடு உள்ளது. அமராவதி சிற்பச்சாயலை தழுவியுள்ளது. காம்போஜாவில் கௌண்டில்ய கோத்திர அந்தணர் மகாராஜாவாக இருந்திருக்கிறார். கிபி.